யாழ்ப்பாணம் இமையாணன் வடக்கு உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா சிவபாதசுந்தரம் அவர்கள் 28-6-2024 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா துரை சின்னமணி தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், யசோதரன், கஜேந்திரன், சுபேந்திரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பர்மினா அவர்களின் அன்பு மாமனாரும், சூரியதேவ் அவர்களின் அன்பு பேரனும், யசோதையம்மா, காலம் சென்ற கந்தையா வேலுப்பிள்ளை ஆகியோரது மருமகனும், நாகேஸ்வரன், சிவகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மஞ்சுளா, சுதாமா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், கனகசபை கணேசமூர்த்தி ஆகியோரின் மைத்துனரும், மங்கையர்க்கரசி, சுந்தரம், நடராஜா, காலம் சென்ற முருகேசு ஆகியோரின் மருமகனும், காலம் சென்ற தங்கமுத்து அவர்களின் பராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.